ஒரே கோவிலில் எட்டு லட்சுமிகள் அருள் புரிகிறார்கள் என நம்ப முடியுமா? சென்னையின் கரையோர அழகான பகுதியான பெசன்ட் நகரில் அமைந்துள்ளது அஷ்டலட்சுமி கோவில். இங்கு லட்சுமி தேவி எட்டு விதமான அருளுருவங்களில் அருள் புரிகிறார். ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி மற்றும் கஜலட்சுமி. ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு லட்சுமி. இக்கோவிலில் மூன்று தளங்களில் நவகோவில்கள் அமைந்துள்ளன. சிற்ப கலையிலும் ஆன்மீகத்திலும் அபூர்வமான ஆலயம் இது. புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையில் ஸ்ரீ மகாலட்சுமியே தனக்காக மாவிளக்கேற்றி மாதவனை வழிபடும் மகோற்சவம் நடைபெறுகிறது. எட்டு லட்சுமி சன்னதிகளிலும் எட்டு மாவிளக்குகள் ஏற்றப்பட்டு பின் பெருமாள் முன் அகண்ட தீபமாக சங்கமிக்கின்றன. பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு சகஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஓதியபடி தாயாரும் பெருமானையும் ஒரே நேரத்தில் வழிபடும் சின்ன திருப்பதி போல ஒரு அனுபவம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் வேறு ஒரு தலைப்பில் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நன்றி.